Hi friends, welcome to Relax Recipes. நல்ல நெய் வாசத்தோட உதிரி உதிரியான டேஸ்டான ஒரு veg biryani recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வழக்கமாக செய்கிற வெஜ் பிரியாணியாக இருந்தால் கூட அதில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணாலே இந்த மாதிரி மணமாக veg biryani பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம ஜீரக சம்பா அரிசி வச்சு தான் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு ஜீரக சம்பா எடுத்திருக்கேன். இது ஒரு பெரிய கப்பு கலந்து எடுக்கையில் ரெண்டு கப் அளவுக்கு இருந்தது. இதை கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக ரோஸ்ட் ஆனாக்கில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு மூணு பே லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவு வதங்கி வந்தாக்கில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். எப்போதுமே நான்வெஜ் பிரியாணிக்கும் வெஜ் பிரியாணிக்கும் வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா வெஜ் பிரியாணியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் மசாலாக்களும் கம்மியாக சேர்க்கணும். நிறைய சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினாக்கில் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சின்னதாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம தயிர் சேர்ப்போம், அப்புறம் லெமன் ஜூஸும் சேர்ப்போம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பும் காரமும் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தாக்கில் சேர்த்துக்கணும். இதோட ரெண்டு பச்சை மிளகாவும் கீரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லி புதினா ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து தக்காளி மசீர அளவுக்கு வதக்கி விட்டுறணும். தக்காளி இந்தளவு மசிஞ்ச பிறகு நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு biryani மசாலா. biryani மசாலா பார்த்திங்கன்னா நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்து திரித்து வச்சிருக்க biryani மசாலா தான். இதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரமான மிளகாய் தூள் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்ல கலராக biryani வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வதங்கினாக்கில் நூறு எம்எல் போல் தயிர் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் குறைவாக விட்டுருந்தீங்க அப்படின்னா லைட்டாக அடியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் எப்போ சேர்க்குறோமோ அப்போ எல்லாம் நெகிழ்ந்து கொடுத்து நல்லா உங்களுக்கு மசாலா ஃபார்ம் ஆகிடும். தயிர் சேர்த்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தயிர் குக் ஆகணும். அதுலேருந்து லைட்டாக ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கணும். காய் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் மூணு தான் சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவர் சேர்த்திங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி சோயா சேர்த்து பண்ணுறதா இருந்தால் மற்ற காய்கறிகள் எடுபடாது. அதனால் நான் இந்த மூணு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். காய்கறிகளை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ் வெஜிடபிள் இல்லையா, சட்டுன்னு வெந்துடும். ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வைக்கலாம்.
காய் ரெண்டு நிமிஷம் வெந்தாக்கில் நம்ம biryaniக்கு தண்ணி வச்சிடலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி கணக்கு. நான் இன்றைக்கி தம் தான் போட போகிறேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒன்றரை கூட வச்சுக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு எனக்கு அரிசி இருந்தது, அதுக்கு தகுந்தாப்பில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கணும். உப்பு காரம் எது தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சாக்கில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்தணும். நான் இன்றைக்கி தம் தான் போட போகிறேன். நீங்கள் குக்கரில் வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி விட்ட உடனே தண்ணி கொதிச்சாக்கிலேயே குக்கர் விசில் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் போடுங்க. நான் இன்றைக்கி தம் போடுறதுனால இந்த மாதிரி தண்ணியும் சோறும் சேர்ந்து வந்தாக்கில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அடியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் மேலே தம் போட்டுக்க போகிறேன். நல்லா ஒரு கனமான பாத்திரமோ ப்ரெஷர் குக்கரோ எதுலைனாலும் நீங்கள் இந்த biryaniயை செய்யலாம். நீங்கள் குக்கரில் செய்கிறதுக்கும் தம் போடுறதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தம் போடுறதுக்கு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விடணும். தண்ணியும் சோறு சேர்ந்து வரையில் இந்த மாதிரி நெய் போட்டு தடவிட்டு டைட்டான ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி டைட்டாக இல்லாட்டி மேலே கொஞ்சம் தண்ணி வச்சு வெயிட் வச்சிடலாம். தண்ணியோ இல்லது வெயிட்டான பாத்திரமோ தூக்கி மேலே வச்சுடுங்க. இப்படி குறைஞ்ச தீயில ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை அணைச்சி அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரைஸ் பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்றே முக்கால் தண்ணிக்கு குழஞ்சிடுமா அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலேயே தெரியும், கொஞ்சம் கூட குழையாது. நல்ல ஒரு நெய் வாசத்தோட சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ப்ரெட்டு முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து கொட்டி பரிமாறிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தடவை இந்த மெத்தடில் biryani ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.